எல்லக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எல்லக்குள் என்னை போலே
எங்கள் நிறைந்தாளே.
ஏழைக்காரர் ஊரிய வந்து இறங்கிரோவாய் ஓங்கநாயகனே சண்முகநாதன் ஓங்கநாயகனே. இந்த காராளம் மேல சொன்னா கட்ட கூட தளர்ந்தாலும் தலகி, வேளாண் மேல சொன்னா வெள்ளாம எடுத்தாலும் விலகி.
ஏய், கலைஞ்சாலும் கரைஞ்சிருமே. உண்மைதான். விளைஞ்சாலும் விளையும்.
அதனால ஒரு சீக்கிரமா வேலை செய்யணும், அப்பத்தான் ஜீரணமாக, இல்லைன்னா சுகர் வந்துடும்.
உடனடியா செய்யணும். ஆமாம்.
என்ன சொல்லு, எங்க கும்பராஜன பந்தானே முக்காலே முக்காலே மூணோளாவு மூணோளாவு நாக்காலே நாக்காலே நாலோளாவு இப்படி கொம்பனானது சும்மா இருக்கு பண்ணி தண்ணி கெட்டதுடா போட்டு உரு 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 உழ ஓட்டுது, மூக்கால ஊனா ஓட்டுச்சு, துப்புழுதி பண்ணுது, காரால சேர்வழி மாறாத கரம் படிக்குது.
அடடே. ஆமா. மூணாளாவே மூணாளாவே. எப்படி உருள் உருள் போகும்? ஏய், ஆமாம்.
படவா இதுவரை கண்ணமாராட்சி இனிமேலு நம்ம ஆட்சி.
அடடா, நம்மளோட ஆட்சி பார்த்துக்கோ.
நல்லபடியா சாப்பிட்டுக்கிறோம், நல்லபடியா.
ஆமா, வேலை செஞ்சிருக்கிறோம்.
ஆமா, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கணும்.
ஓய்வு எடுக்க வேணும்.
எதுக்குமே இங்க வெயிலா இருக்குது, கெட்டு போயிடலாம் சொல்லி.
இந்த காடு ஆகாது. ஆமா, சரி.
அப்ப கொம்பனாரத புறப்பட்டத்தானே சாமி தென்னாடு வேடி எல்லாம் சீக்கிரமா கொம்பரப்படு தெக்க வரையில வடநாட்டுக்கு பக்கமா வருது.
ஆம். அடடா,
ஆனா நேர வடவரத்தல்ல அருக்காடு தங்கச்சிக்குன்னு சொல்லி நந்தாவனம் பூஞ்சோலை இருக்குது.
அடடா, சரி. பூஞ்சோலை இருக்குது.
அப்ப வரையில நடக்கடை வடல் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அந்த வழியில் வர அப்படியே வாசமா பரிமளம் நடக்குது,
மணக்குது பூவாடைகள்.
பூ மணக்குது.
ஆமா.
ஓஹோ, ஒரு சம்பிரதாயம் அண்ணமார் தங்கச்சிக்கு நந்தாவனமாட்டு இருக்குது.
ஏய் பலே. ஆமா ஆமாமா.
நடக்கடை வடம் இருக்குதா?
இருக்கட்டும் பலே.
இருவார என்ன சொல்லு, உள்ள நாடு செலவு உள்ள குதிச்சு பாக்கையில பூங்கா வனத்துக்குள்ள கொத்தரலை கொடியரலை கொத்திரத்து நல்ல அரளி முல்லை இருவாட்சி முனைமுறையார் செண்பகப்பூ
ஆமா, அப்படியே குதிக்குது. அடடா, நல்ல ரெடி. செண்பகப்பூ
நாரும் கொழுந்தும் நந்தியா வட்டம் வேறும் கொழுந்தும் வில்வப்பத்திரம் மறுவு வரி கொழுந்தும் வாடாத புஷ்பங்கள்லாம் பூத்து கொழுந்துது.
வில்வ பத்திரம். அடடா, என்ன ஒரு வாசனை.
ஏங்கப்பா, அன்னமார் தங்கச்சிக்கு நந்தாவனம் ஒரு கேடு, பூங்காவனம் ஒரு கேடு, பூமணம் ஒரு கேடா.
கேடு ஒரு கேடா. இதோ வருகிறது.
இருவார அப்படிங்கிற கொம்பந்தானே
ஆமா.
அழைக்கிறோம் அழைக்கிறோம்
ஆமா.
வாங்க முக சாக்கிறோம் சாக்கிறோம்.
ஏய்.
தங்குவனே அழைக்கிறோம் அழைக்கிறோம்.
ஆமா.
சென்னையத்தாழைக்கிறோம் அழைக்கிறோம். காத்திலே தென்காமுகே தென்காமுகே சாக்கிறோம் சாக்கிறோம்.
ஆமா.
தங்குவனே அழைக்கிறோம் அழைக்கிறோம். பொம்பளை வாழைய புடுங்கி வடக்கெறியுது, தென்னைய புடுங்கி தெற்கெறியுது.
வடக்கெரியுது, எரியுது.
இப்படி அலைமாட்டம் பண்ணுகிற பொழுது ஆனால் அண்ணாமாருடைய ஆட்சியிலே புஷ்பங்கள் எல்லாம் பூத்து குலுங்கிட்டு இருந்தது.
அடடா. ஏய். ஆமாம்,
இனிமேல் நம்மாட்சி புஷ்பங்கள் எல்லாம் பூமிக்கு போயிடுச்சு, வேறு தேர மேல இருக்குது.
ஆமா போயாச்சு.
நல்லபடியா சாப்பிட்டோம், நல்லபடியா வேலை செஞ்சிருக்கிறோம்.
ஆமா, தொண்டருக்கும் உண்டு.
உண்ட கலப்பு உடனுக்கும் இருக்க வந்தா கொஞ்ச நேரம் படுத்தும் போனவே என்று சொல்லி புத்தியும் புத்தியும் பார்த்தது.
கொண்டனுக்கும் உண்டு. ஆமாம், உறங்க வேண்டும் அல்லவா? ஆ, தேடி பார்க்குது.
அப்போ தலைமுறையாகத்தானே வில்லவரமானது இருக்குது.
ஆமா.
ஆமா.
இதை கண்ட கொம்பராஜன் ஏய் நாளே நடக்கு நாளே நடக்கு நாளே
அடடே. நாடவா நமக்கே தாரா
நல்ல ஒரு வில்லே வாரோ நல்ல ராணி வில்லே வாரோ
இங்க நாடே நடக்கே தாரா நாடே இங்க நல்லா நாடே வில்வோ மாறோ வில்வோ மாறோ வில்வோ மாறோ
நடக்கு ஒரு நடக்கு
நடக்கே தாரா நடக்கே தாரா
ஒரு நடக்க உள்ளிருக்கும் இல்லை
இங்க ஊரே நடக்கே தாரா ஊரே இங்க உள்ளே உள்ளே வில்வோ மாறோ வில்வோ மாறோ வில்வோ மாறோ.
சாமி வில்லம் மறந்த தேடி வேகமாக
வருகிறாரையா.
அப்படி வெள்ளவனத்தறிய வந்து எங்க வந்தியார கரவளைக்கு தமிழ போனதானே சாமி நீட்டி படக்குதங்க நீளமான வருவதம் போல் குறுக்கி படக்குதங்க கொல்லிமானே.
ஆமா.
படத்தை பண்ணி அப்படியே கொரட்டை ஓடு தூங்கிட்டு இருக்குது கலப்படை.
நல்லபடியா தூங்குது. ஆ.
இப்படி இருக்க எம்பெருமா மாயவன் கிருவியிலே அந்த ஒரு நாள் கழிச்சு மறுநாள் தினத்தில்தானே கிழக்க வெள்ளைக்கு இதுவார் வேலுக்கு இதுவார் நாட்டில் கிழக்க வேலைக்கு இதுவார்
ஏய். அடடே. ஆமா. விளக்குதுவார் கண்ணா.
சாணங்கத்திதுவார் கத்திதுவார்
சாமி கிழக்க விளக்குதுவார் விளக்குதுவார் கண்ணே கிழக்க விளக்குதுவார்.
வேலைக்கு இதுவார்
எங்க கிஜாடும் கத்துதுவார் கத்துதுவார்
தங்கை மேலைக்கு இதுவார் வேலைக்கு இதுவார் நாட்டில் கங்கு மேலைக்கு இதுவார் கதிரோனும் கிளம்பிட்டார் கிளம்பிட்டார்
விளக்குதுவாராக. சாமி கங்கை விளக்குதுவார் விளக்குதுவார் கண்ணே கங்கை விளக்குதுவார்.
வேலைக்கு இதுவார்.
இந்த கதிரவண்ணன் தங்கிலம்போ தங்கிலம்போ.
அப்படி கிழக்க விளத்த கிச்சான் கத்தது.
அடடா.
ஆனால் பொழுது கிளம்பி முன்னேறமாகுது.
ஏ.
ஆகுது.
அப்போ வீரபாகு தண்டோரா போட்ட பிரகாரம்
ஆ.
ஆமா
சரி.
நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தாங்க.
ஆமா.
அடடா.
அடிக்கா
ஏ முனி
அடிக்கா
ஏமுனி
அடிக்கா வலியாத்தா
ஏ முனி ஏ முனி தெய்வாத்தா.
ஏண்டி
பொழப்பாகதைய கேட்டையா புள்ளை துப்புன போட்டையா?
ஏண்டி
அட பெறமாயிருக்கு என்ன கிழமை
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானோ? ஏ முனி
இல்ல காக்கான்னு கூப்பிட்டியே, என்ன அம்மாவாசைக்கு ஏதாவது சாப்பாடு காக்காய்க்கு வைக்கிறையா?
காக்கா இல்ல இல்ல
துப்பு கெட்டவனே அதல்ல
அக்கா. ஏன்
என்ன என்ன ஓ
ஏனே இந்த ஈரம் இல்ல ஈரம்
ஈரமே இல்லைக்கா மழை பெஞ்சு.
என்னடிக்கிறது திடீர்னு ஈரம் இல்லைங்கிற?
அது செவிட்டு பதிரே இந்த வீரபாகு சாம்புக தண்டோரா போட்டு போனா நல்லா.
ஆமா ஆமா.
அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம அறுவடைக்கு போகணும்ல.
அக்கா. ஆமாமா
ஏண்டி
அக்கா.
அடியே எம்பரத்துல போய் கிடக்குதுல.
ஓ
என்னதுக்கா?
ஏண்டி
ஏடி உங்ககிட்ட இருக்குதா?
இல்ல போய் கிடக்குதுன்னா என்ன போயிருச்சு?
ஏ ஏக்கா ஏதாச்சும் போயிருச்சு ஊருக்குள்ள?
செவிட்டு போன நம்ம கருக்கரவாலும் பல்லு போய் கிடக்குது.
ஓஹோ.
அக்கா நீயே கவலை இல்லாம இரு.
அதனாலதான்
அக்கா 5 உருப்படி வச்சிருக்கிறா அருவாளு.
அதேண்டி என்னைக்குமே இவன் ஊருக்கும் பெரியவ ஊதுகாமான வந்தவோ.
ஆமாக்கா.
ஆமா.
அதனால இவளை கேட்ட பாத்துக்கோ.
எப்படி 4-5 வச்சிருப்பா.
எந்த காரியத்துக்கு போனாலுமே இவளை தேர முன்னால வச்சு வெட்டுவாங்க.
ஆமா.
ஆமா ஆமாக்கா, இவ இல்லைன்னா வெட்டவே மாட்டாங்க.
ஏண்டி என்னடி திடீர்னு வெட்டமா அதை சொல்ற?
ஏண்டி ஒரு கோய கோழ காட்டுனா ஒரு கிடா வெட்டா கூட நீ தான் முன்னால இருப்ப, உன்
முன்னைத்தான் வெட்டுவாங்க.
ஆமா ஆமா.
வீட்டுக்காரன் முன்னால இருப்ப. அதனால
எப்பவுமே
ஆமாமா.
ஏண்டி நீ தான் வெறும் வீட்டுக்காரி.
ஏய் அட எங்க முதல்ல போய் பொங்க வச்சாலும் நான் தான் பொங்க வைப்பேன், ரெண்டாவது கிடா வெட்டுவாங்க.
ஏய். ஆமாமா. ஏ.
அதனால
ஏன் நீ தான் வெறும் வீட்டுக்காரியே போச்சு?
ஏய் பெரிய வீட்டுக்காரி.
அட பெரிய வீட்டுக்காரி அப்படியா?
அப்படி தேடி சொன்ன செவிட்டு போட உனக்கு காது கேட்க மாட்டேங்குது பாத்துக்க.
சரி, இப்ப அதெல்லாம் போட்டு அதுக்கு என்ன?
அதனால ஏன் உங்ககிட்ட இருக்குது.
ஏ
ஏண்டி எப்பவுமே என்கிட்ட மூணு இருக்குது பாத்துக்கோ.
இல்லாம எங்க போச்சு?
என்ன?
அட கருக்கருவாளு. ஆமா.
ஒண்ணு உனக்கு, இன்னொன்று புருஷனுக்கு, இன்னொன்னு பையனுக்கு.
ஆ ஆ பையனுக்கு. ஆமா.
ஐயோ உம்மட மனசு யாருக்கு வருது?
ம்
அக்கா
ஏண்டி அம்மா?
ஏண்டி எங்கிட்ட இருந்து காட்டுத்தானே உன்னை இல்லைங்கிற கொடுக்குற.
ஆமாண்டி ஆமாண்டி.
ஆமா.
அக்கா.
அடியே என்னைக்கும் இறைக்கிற கிணறுதான் ஊரு,
ஓ ஊரு.
ஆமா ஆமா.
இறைக்காத கிணறு நாறு.
ஆமா ஆமா.
அலே ஏய் அடியே,
ஆ ஓ ஆ
ஏப்படி?
இறக்க சுரக்குமா தன்னை கிணறு,
ஆஹா.
ஆமா.
ஆமா.
கறக்க சுரக்குமா பசுமாடு.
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 அதுபோல உம்மோட அருவாளை கொஞ்சம் கூட வாங்கிக்கிறேன்.
அட கண்டிப்பா தாங்கட.
ஏண்டி உன்ன அருவா என்ன அருவா பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும், பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும், பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும். சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை இத்தோடதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.